கண்காட்சி இன்னைக்கு தான் தொடங்கி இருக்குது. இப்போ நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பலதரப்பட்ட மக்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பாமர மக்கள்ல இருந்து அறிவுஜீவிகள் வரை பல பேர் வரலாம். இந்த புத்தக கண்காட்சி அழைப்பாளர்கள் எப்படி பயன்படுத்தலாம்?
அழைப்பாளர்களுக்கு அதுதான் நீங்க சொன்ன மாதிரியே பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க. நம்ம இங்க வந்து பார்க்கும்போது தெரியும். இப்ப நான் இங்க இப்ப கூட ஒரு ஸ்டால்ல நின்றுட்டு இருக்கும்போது ஒரு தோழர் வந்து முஸ்லீம் அல்லாதவர், அவர் பேர் அருண், அவர் வந்து குரான் கேட்கிறாரு. அங்க இருக்க சகோதரர் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் சொல்றாரு. இப்ப நம்ம இங்க வந்து ஜமாத்தோட தொடர்புடையவர்கள் அழைப்பு பணிக்கு அதை நல்லாவே பயன்படுத்தியிருக்கலாம். இப்ப அவருக்கு வந்து எந்த அளவுக்கு தெரியுமோ அதை சொன்னாரு, புக்கை எடுத்து கொடுத்தாரு, அதோட அவருடைய பணி முடிஞ்சு போச்சு. ஆனா நாம வந்து இஸ்லாம் வந்து முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானது, இந்த குரான் வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல முழு மனித சமுதாயத்துக்கும் சொந்தமானதுங்கிறது நம்ம சொல்ல வேண்டியவங்க அதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இது ஒரு சிறந்த வாய்ப்பு. இது இப்ப இறைவன் நம்ம அல்லான்னு சொல்றது வந்து முழு மனித சமுதாயத்தையும் படைத்த அந்த ஒரே இறைவனை தான் சொல்றோம். இந்த மாதிரி செய்திகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா ரிசீவ் பண்றாங்க. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.